தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன்கள் ஏற்படுகிறது? டிசம்பர் மாத பலன்கள்லேயே கார்த்திகை மாத பலன்கள் தான் சிறப்பு. அதான் கார்த்திகை மாதம்னா எல்லாம் ஒன்று தானே சார்? அப்படி சொல்ல முடியாது. நவம்பர் நாளை மறுநாள்லேருந்து உங்களுக்கு கார்த்திகை தொடங்கு. நண்பர்களே, இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு சிறப்பு என்னவென்றால் 4 கிரகங்கள் உங்கள் வீட்டுக்கு தான் வராங்க. இந்த அண்ட சராசரத்திலே இந்த இத்தனை விதமான உலகங்கள், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், அதலலோகம், சுதலலோகம், பாதாள லோகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த லோகங்களிலே அது என்னமோ தனுசு ராசியை செலக்ட் பண்ணி உங்க வீட்டுக்கு வராங்க. இந்த 4 பேரும் உடம்புல உக்காந்தா என்ன ஆகும்? இதுல யாராவது ஒருத்தர் இருந்தாலே முடியாது. இப்ப இந்த 4 பேரும் வந்தா என்ன ஆகும்? தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதை. மற்றபடி இந்த 3 அண்ணன் சொன்னால நல்லா யோசிச்சு பாருங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன்கள் ஏற்படுகிறது? டிசம்பர் மாத பலன்கள்லேயே கார்த்திகை மாத பலன்கள் தான் சிறப்பு. அதான் கார்த்திகை மாதம்னா எல்லாம் ஒன்று தானே சார்? அப்படி சொல்ல முடியாது. நவம்பர் நாளை மறுநாள்லேருந்து உங்களுக்கு கார்த்திகை தொடங்குது. அப்போ கார்த்திகை மாதம் தொடங்கின உடனே என்ன ஆகுது? சபரிமலை போகிற மாலை போடுற டீம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நண்பர்களே, இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு சிறப்பு என்னவென்றால் 4 கிரகங்கள் உங்கள் வீட்டுக்கு தான் வராங்க. இந்த அண்ட சராசரத்திலே இந்த இத்தனை விதமான உலகங்கள், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், அதலலோகம், சுதலலோகம், பாதாள லோகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த லோகங்களிலே அது என்னமோ தனுசு ராசியை செலக்ட் பண்ணி உங்க வீட்டுக்கு வராங்க. ஏண்டா டே, யாராவது இதுல ஒருத்த வந்தாலே நான் தாங்க மாட்டேனே, 4 பேர் ஏன்டா எங்க வீட்டுக்கு வரீங்க? வர்றதெல்லாம் யாரு தெரியுமில்ல? இந்த சொல்லுவாங்கல்ல, நான் தான் மூத்த அண்ணன், குடல் புடுங்கி புடுங்கி புடுங்கி, நான் தான் ரெண்டாவது அண்ணன்டா, நான் தான் மூன்றாவது அண்ணன், தலை கால வெட்டி, நான் மூணாவது அண்ணன். ஐயா பேரெல்லாம் பயங்கரமா இருக்கு, என்னையே பண்ற அந்த மாதிரிதான். யாரு தெரியல வர்றவங்கெல்லாம் ஆறுக்குடைய சுக்கிரன், வெரி குட், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்குறவன். இந்த பக்கம் 12 கூடிய செவ்வா, வெரி குட், இதுதான் ரெண்டாவது அண்ணன். மூன்றாவது அண்ணன் யாரு? அவங்க சூரியன், நான் தான் சூரியன். சரிங்க சூரியன், பேரெல்லாம் பயங்கரமா இருக்கு, பயமா இருக்கு. நாலாவது ஆளு புதன், 7 கூடிய பாதகாதிபதி. இவன் இந்த 4 பேரும் உடம்புல உட்காந்தா என்ன ஆகும்? ஒரு மனிதன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
கணிதனாக இருங்கள் அல்லது கவிஞனாக இருங்கள் அல்லது கலைஞனாக இருங்கள். கலை வேறு, கவிதை வேறு, கணிதம் அதாவது சில்லறைகளை தூக்கி பிடித்து ஓட்டை சோதிப்பது, வயலின் வாசிப்பது, ஒன்னொன்னும் ஒவ்வொரு மோடு. வயலின் வாசிப்பவர் சில்லறைகளில் ஓட்டை சோதித்துக் கொண்டிருக்க மாட்டார். இது வேற ஆட்டிடியூட், இது வேற ஆட்டிடியூட், அது வேற ஆட்டிடியூட். அப்போ இந்த 4 பேரும் உடம்புல உக்காந்தா என்ன ஆகும்? இதுல யாராவது ஒருத்தர் இருந்தாலே முடியாது. இப்ப இந்த 4 பேரும் வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. இந்த டிப்ரெஷன் என்னும் மனம் வியாதி ஒன்றும் ஆகாதுங்க, ஒண்ணுமே ஆகாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு உடம்பு கொஞ்சம் வீக்னஸ் ஆகும், பெருசாலாம் ஒன்றும் ஆகாது. உடம்பு ஒரு வீக்னஸாக இருக்கும், டயர்டாகவே இருக்கும். உலகத்துல பெரிய வியாதி என்ன தெரியுமா நண்பர்களே? உளவியல் விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள் என்ன, எப்ப பார்த்தாலும் நீங்கள் களைப்புடன் உணர்வதைத்தான் உலகின் மிகப்பெரிய வியாதிங்கிறாங்க. நீங்க களைப்புடன் உணர்ந்தீங்கன்னா உங்களால் எந்த காரியமும் செய்ய முடியாது. எதுவுமே இல்லை நீங்கள் இயங்க தொடங்கும் வரை. உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, எப்ப பாரு களைப்பாவே இருப்பாங்க. ஏன்டா களைப்பா இருக்குங்க? நீங்க காலைல ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கம்பெனி IT company பஸ்ஸில் போகிறவங்கெல்லாம் பாருங்க, காலைல ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பஸ் இறங்கணுன்னா அது அப்படியே போவாங்க, அப்படியே போவாங்க. ஹாய் குட் மார்னிங், சோகமாக போவாங்க. என்ன சார் ஆச்சு குட் மார்னிங் அப்படிம்பாங்க. ஏன் களைப்புடன் உணர்கிறார்கள்? ஏன் இவ்வளோ களைப்பு தெரியாது? இத்தனைக்கும் நம்ம தலைவன் 9 மணிக்கெல்லாம் தூங்கி காலைல வரைக்கும் தூங்கி தான் எந்திரிச்சிருப்பாரு. தூக்கம் ஒரு பிரச்சனை அல்ல, மனதை இளமையாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதுதான் பாதிக்கப்படும். இத்தனை பேர் உடம்புல இருக்கும்போது மனது ஒரு களைப்புடன் இருக்கிறோம். எப்பொழுதும் நண்பர்களே இளைஞர்களுடன் பழகுங்கள். எப்பொழுதும் நம்மை விட சிறியவர்களோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் தான் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடியவர்கள். நம்ம ஏஜ் குரூப்பால எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் சரியில்லை சார், என்ன சார், இவங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் இதே குரூப் தான். இவங்களோட சேர்ந்தீங்கன்னா இன்னும் வயசாயிருவீங்க. நம்ம பழக வேண்டியதெல்லாம் சின்ன சின்ன பசங்க. நான் ஓவிய போட்டியில் ஜெயிச்சுட்டு வந்துட்டேன், நான் ஸ்போர்ட்ஸில் பேசிட்டேன், இங்கே பார்த்தீங்களா புதுசாக பேட் வாங்கியிருக்கேன், என் ஆர்ம்ஸ் பார்த்தீங்களா, இப்படிலாம் இருக்கும்போது தான் நமக்கு ஒரு கலகலப்பாக இருக்கும் மைண்டு. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்ள, நிறைய பேர் உற்சாகப்படுத்திக் கொள்ள மதுவை நோக்கி செல்கிறார்கள். உற்சாகப்படுத்திக் கொள்ள மது தேவையில்லை. புலன்களை நஷ்டப்படுத்துவது போதை அல்ல, புலன்களை உற்சாகப்படுத்துவதுதான் போதை. நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, போதையற்ற ஒரு நிலையில் இருப்பதுதான் உண்மையான போதை. இந்த 4 பேர் உடம்புல வரும்போது இதெல்லாம் என்னென்னமோ பண்ணுவோம், சும்மா சொல்ல முடியாது. செவ்வாய் வரும்போது அப்படி நைட்டு போர் கண்ட சிங்கம், யாரோ திட்டிட்டான், சண்டை போட்டான், அவன் ஸ்டேட்டஸ் வச்சு புரிஞ்சுக்கலாம் நீங்க. எனது தனிமைக்கு 1000 அர்த்தங்கள் இருக்கிறது அப்படின்னா ஓகே, வேலை போயிடுச்சு.
நைட்டு 10 மணிக்கு மேலே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாருக்கும் பாருங்க. ஒன்று ஒரு சிங்கம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம், இல்லை ஒரு சிங்கம் மலை மேல நின்று கத்திட்டு இருக்கோம். கோபம் வந்து ஏறியுதோ, என்ன பாச்சு, ஏதோ சண்டை, காலைல எந்திரிச்சு ஸ்டேட்டஸில் டெலிட் பண்ணிடுவாங்க. என்னடா பிரச்சனை உங்களுக்கு? இந்த 4 பேர் ராசியில் உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும்னா, மனசு ஒரு நிலையில் இருக்காது நண்பர்களே. இந்த நேரத்தில் யார்கிட்டையும் எமோஷனாக பேசாதீங்க. அப்போ இந்த டிசம்பர் 21க்கு அப்புறம் 4 பேர் ராசியில் அமரும் பொழுது 4 பேரும் ஏழை பார்க்குறாங்க. இதுல என்ன ஒரு மோசமான விஷயம்னா, உங்க ஒய்ஃப் அப்படின்னு ஒரு சாப்டர் இருந்தது அப்படின்னா யாரோ எவரோ அப்படிங்கிற மாதிரி பழகிட்டு போயிடணும். என்ன வணக்கம்மா, காப்பிலாம் வேணாம்மா, நான் காப்பியே குடிக்கிறது இல்லைம்மா, எதுக்கு உனக்கு சிரமம்ட்டு கம்முன்னு போயிடணும். பிரச்சனையே என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்தை பார்க்கறதெல்லாம் யாரு தெரியும்ல? இந்த டெரர் பிரிஸ் மிஸ்டர் செவ்வா எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். யாரு தெரியல? மிஸ்டர் குரு, மிஸ்டர் சுக்கிரன். அவர் உங்களுக்கு 6 கூடையவர். உங்களுக்கு உண்மையிலேயே கோழி முட்டியே அவர் தான். அவர் அங்கிருந்து உட்காந்து ஏழை பார்ப்பார். இப்படி ஒண்ணு கூட நல்லவனே கிடையாது. 7 கூடையவன் பாதகாதிபதி. கரெக்டா ஒய்ஃப்ட்ட போய் கையில போய் பிடிச்சி கூட்டு போய் மாட்டி விட்டு வந்துருவார். நான் பார்ட்டி பண்ணலாம்னு நினைச்சேன் சார், திடீர்னு என் ஒய்ஃப் அவசரமா உடம்பு சரியில்லைன்னு போனால் மாட்டிக்குவேன் சார், நான் நைட்டு போக வேண்டாம் இங்கேயே ஸ்டே பண்ணிடலாம்னு நினைச்சு தான் சார் குடித்தேன், மாட்டினியா? அந்த மாதிரி தான் நண்பர்களே, நாம் நினைப்பது ஒன்று, நீங்கள் நடப்பது ஒன்று. சின்ன விஷயம்தான், ஆனால் அதனால் இழக்கக்கூடிய நம்பிக்கை இழப்பு என்பது பெரிய விஷயம். நாம் சொல்வதை அவளுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சு நீங்க ஏதோ ஒன்று சொல்லிடுறீங்க, தெரிந்த பின்பு நீங்கள் அந்த நம்பிக்கை இழந்து விடுகிறீர்கள். சின்ன விஷயம்தான். இப்போ 7ஆம் இடத்தை இத்தனை பேர் பார்க்கும்பொழுது மனைவியிடம் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருங்க. எவ்வளோக்கோல நீங்கள் டிரான்ஸ்பரண்டாக இருக்கீங்களோ அவ்வளோக்கோல உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். காரணம், அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டிரான்ஸ்பரன்சியாக இல்லாதப்போ தான் உங்களுக்கு பிரச்சனையே வருது. ராசியிலே இத்தனை பேர் வரக்கூடாது, வந்ததுன்னா செவ்வான்னா ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும், புதன்னா அதே மாதிரி வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி உடம்பு போட்டு படுத்தும். கம்பல்சரி ஜிம்முக்கு போகணும். நீங்கள் டிசம்பர் மாதம் எதற்காக ஓடுகிறோம் என்று தெரியாமலே ஓடுங்கள், ஓடுங்கள், ஓடிக்கொண்டே இருங்கள். ஒரு நல்ல ரன்னிங்லேயே இருங்க. நல்லா உடம்புல இருக்க இதெல்லாம் அப்படியே இழைச்சி போயிடணும், ஃபுல்லாக ஸ்வெட் ஆகணும் நிறையா. வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் வேண்டாம். ஃபாரின் எங்கே கூப்பிட்டாலும் போகாதீங்க. பெரும்பாலும் ஃபாரின் சான்சஸ் அவாய்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் ஒய்ஃப் கிட்ட எதையும் மறைக்காதீர்கள். உண்மையை உண்மையாக சொன்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதை. மற்றபடி அந்த 3 அண்ணன் சொன்னால நல்லா யோசிச்சு பாருங்க. வடிவேலுக்கு அந்த மாதிரி போய் மாட்டி விட்டாங்க. அதுல ஒரு அண்ணன் சொன்னா என்ன, உங்களை பார்க்கறதுக்கு எப்படி இருந்துதான் அந்த படம், என்ன ஒரு படத்துல கமலஹாசன் வருவாரு, அந்த படத்தோட கமலஹாசன் மாதிரி அந்த படத்தை ஃபுல்லா பார்க்கலையா நீ, என்ன ஸ்டைல் இப்படி மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி தான். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.